இதுதான் நாட்டு மஞ்சள் கரிசலாங்கண்ணி கீரை. இதில் மருத்துவம் பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குது. சளி, மஞ்சள் காமாலை, முடி உதிர்தல்ன்ட்டு எக்கச்சக்கமான வைத்தியம் இருக்குங்க. இது வந்து ரொம்ப முத்திருச்சு. அதனால் இதில் இலசாக இருக்கிற பூவும் கீரை மட்டும் தனியாக பறித்து எடுத்துக்கிறேங்க. இது ஒரு 4 முறை தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். கீரைகளை பொறுத்தவரையிலும் அடிக்கடிக்கு கட் பண்ணி விடணுங்க. இல்லைன்னா இந்த அளவுக்கு முத்தி போயிடும், பறிக்க கஷ்டமாக இருக்கும். இதில் இன்றைக்கி சட்னி தான் செய்ய போகிறோம். வாங்க என்னென்ன தேவைன்னு சொல்கிறேன். ஒரு முழு தக்காளி, கொஞ்சமாக சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி ஒரு துண்டு, சுத்தமாக கழுவி வச்சுக்கிற புளி, தேங்காய், தனியா, மிளகு, சீரகம், வரமிளகாய், அவ்வளோதான். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வெங்காயம் பூண்டு வதக்கிக்கலாங்க. நான் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கேன், தனியாக எடுத்துடுவேன். நம்ம சட்னிகளை பொறுத்தவரையிலும் எப்போவுமே தேங்காய், தனியா, வரமிளகாய், மிளகு, சீரகம் இது மட்டும் தனியாக அரைச்சி எடுத்துடணுங்க. ஏன்னா இதெல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான பொருள். கீரை, தக்காளி, வெங்காயம் மட்டும் தனியாக அரைக்கணுங்க. எல்லாம் ஒன்றா போட்டு ஒரே டைமில் அரைச்சோம்னா கொஞ்சம் கொஞ்சம் அரைக்காமல் தேங்காய் எல்லாம் அப்படியே இருக்கும். அதனால் நீங்கள் தேங்காய், மிளகு, சீரகம், வரமிளகாய், தனியா இது மட்டும் ஃபஸ்ட்டே நீங்கள் நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் கீரை, தக்காளி, வெங்காயம், புளி எல்லாம் போட்டு அரைச்சி தேவையான அளவு உப்பு போட்டு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். மஞ்சள் கரிசலாங்கண்ணியை பொறுத்தவரையிலும் நீங்கள் பொரியல் செஞ்சாலும் சரி, குழம்பா செஞ்சாலும் சரிங்க, கொஞ்சம் சிறுங்கசப்பு இருக்கும். இந்த மாதிரி சட்னி செஞ்சு சாப்பிடும் போது கசப்பு தெரியாதுங்க, நல்லாயிருக்கும். வீட்டில் குழந்தைங்க இருந்தாலும் குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க. இதில் இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம்னு எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. முக்கியமாக களிக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அப்புறம் நம்ம வீடியோவை புதுசாக யாராவது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்குங்க. இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் மறக்காமல் பதில் சொல்கிறேன். அப்புறம் நம்ம வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி சட்னிக்கு அட்டகாசமாக நான் களி தாங்க எடுத்திருக்கேன். வீடியோ பார்த்து யாராவது ட்ரை பண்ணிங்கன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.